கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த நாள் ஜெபத்தின் தலைப்பு அன்பால் இணைவோம். ஆம் பிரியமானவர்களே, பிரிந்திருக்கிறதான குடும்பங்கள் அன்பால் இணையும்படியாக ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே நாம் ஜெபிப்போம். துதிகளின் மத்தியிலே வாசமாயிருக்கிற எங்கள் நல்ல தகப்பனே, அப்பா, இந்த நல்ல வேளைக்காக உமக்கு நன்றி ராஜா. அப்பா, இந்த நாளிலே பிரிந்து இருக்கிறதான குடும்பங்கள் ஒன்று சேரும்படியாக தேவரீர் ஒற்றுமைக்காக உம்முடைய சன்னிதானத்தில் வருகிறேன் ராஜா. அன்பால் இணைக்கப்பட வேண்டும் ராஜா. குடும்பங்கள் பிரிந்து முன்விரோதங்கள் காரணமாகவும் பகைகள், விரோதங்கள், உச்சரிப்புகள், பொறாமைகள், எவ்வித காரணமாக இருந்தாலும், செய்வினங்கள், பில்லி சூனியங்கள், எந்த காரணங்களால் பிரிந்திருந்தாலும் ராஜா, எல்லாவற்றையும் உடைக்க நீர் வல்லவராய் இருக்கிறீர். எல்லா தடைகளையும் உடைத்து ஒருவருக்குள் ஒருவர் கர்த்தாவே அன்புக்குள் இணைக்கப்படும்படியாய் தேவரீர் நீர் தாமே கிருபை செய்ய வேண்டுமாய் செபிக்கிறேன். 1 கொரிந்தியர் 13ஆம் அதிகாரத்தில் நாங்கள் வாசிக்கிறது போல அன்பே பெரியது ராஜா. அன்பினால் நாங்கள் அனைவரும் உம்முடைய பிள்ளைகளாய் இணைக்கப்பட வேண்டும் ராஜா. உம்முடைய கிருபையினாலே கர்த்தாவே ஒருவருக்கு ஒருவர் அன்பாய் இருக்க வேண்டும். உம்முடைய நாமத்தை நாங்கள் அன்பு கூறுகிறவர்களாய் இருக்க வேண்டும். உலகில் வாழ்கிற நாங்களும் அன்புள்ளவர்களாய் ஒருவர் மேல் ஒருவர் போட்டி பொறாமை கொள்ளாமல் அனைவரோடும் அன்புள்ளவர்களாய் இருக்கும்படியாய் எங்களை வழிநடத்த வேண்டுமாய் செபிக்கிறேன். பிரிஞ்சிருக்கிறதான கணவன் மனைவி, பெற்றோர் பிள்ளைகள், அப்பா உறவினர்கள், பங்காளி குடும்பங்கள், இன்னும் கர்த்தாவே சகோதர சகோதரிகள் அனைவரும் கர்த்தாவே ஒற்றுமையாய் இணையும்படியாய் செபிக்கிறேன். அவர்களுக்குள் என்ன மன கஷ்டங்கள், என்ன விரோதங்கள், என்ன பகைகள் இருந்தாலும் எல்லாவற்றையும் கர்த்தாவே நசரேயனாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே ஒன்றுமில்லாமல் செய்ய வேண்டுமாய் எல்லா பொறாமைகளும் போட்டிகளும் எல்லா விரோதங்களும் கர்த்தாவே உம்முடைய நாமத்திற்கு முன்பதாக ஒன்றுமில்லாமல் போகட்டும். இயேசுவின் நாமத்தினாலே குடும்பங்கள் கட்டப்பட வேண்டும், குடும்பங்கள் இணைக்கப்பட வேண்டும் ராஜா. ஓ, இதோ சகோதரர்கள் ஒருமித்து வாசமாய் இருக்கிறது எத்தனை இன்பமும் மகிழ்ச்சியுமாய் இருக்கிறது என்று நாங்கள் வேதத்தில் வாசிக்கிறோம். அவ்விதமாக குடும்பங்கள், சகோதரர்கள், சகோதரிகள், பெற்றோர்கள், பிள்ளைகள் எல்லாரும் இணைக்கப்பட வேண்டும் ராஜா. அன்பாய் வாழட்டும், அன்பை காத்து கொள்ளட்டும். விசுவாசம், நம்பிக்கை, அன்பு, இவை மூன்றில் அன்பே பெரியது. அனைவரும் அன்பாய் இருக்க நீர் கிருபை செய்ய வேண்டுமாய் எல்லாம் வல்ல இயேசுவின் மூலம் ஜெபத்தை ஏறெடுக்கிற நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.